அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை 20/3/2024 பங்குனி மாசத்தோட ஏகாதசி திதி இன்றைய தினம், அதாவது வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வரும், வளர்பிறை தேய்பிறை. ஸோ இந்த வருடத்தில் மொத்தம் 24லேருந்து 25 ஏகாதசிகள் வரும். பெருமாளுக்கு உகந்த விரத தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏகாதசி விரதம் தாங்க. இந்த ஏகாதசி விரதத்தை யார் ஒருத்தவங்க தவறாமல் கடைப்பிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு பெருமாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும், கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். ஒவ்வொரு மாசத்துல வர ஏகாதசிக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட பெயர் உண்டு. இந்த நாள் இன்னைக்கு வர ஏகாதசிக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமலக்கி ஏகாதசி. ஆம்லா அப்படின்னாலே பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆமலக்கி அப்படின்னா அது வந்து நெல்லி மரம் அப்படின்னு பொருள். ஏன்னா இந்த நெல்லி மரத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த ஏகாதசி உருவாக்கப்பட்டது. அதற்கு வந்து ஒரு பெரிய புராண கதையே இருக்கு. நம்ம இப்போ அந்த புராண கதைக்கெல்லாம் போக வேண்டாம். இன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா நான் இப்போ அவசர பதிவாக தான் இதை நான் போடுறேன். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இரவுக்குள்ளார இந்த வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. முடிந்தவர்கள் இன்று நெல்லி மரத்தை ஒரு 3 முறை வலம் வந்து அதனை நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மாலை நேரத்தில் துளசி மாடத்துக்கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு துளசி மாடத்திற்கு ஒரு குங்கும அர்ச்சனை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் எல்லா ஏகாதசிக்கும் அவங்க வந்து விரதம் இருக்க முடியாட்டினா கூட வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருப்பாங்க. அதை தவிர்த்து இதா மாதிரி சின்ன சின்ன ஏகாதசிகள் வரும்போது அதற்கு உரிய எளிய வழிபாடுகளை நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நெல்லி மரம் அல்லது நெல்லிக்கனி அப்படிங்கிறது நம்முடைய ஹிந்து ஆன்மீகத்துல ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுது. ஏன்னு கேட்டிங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் அது உருவாவதற்கு காரணமே இந்த நெல்லிக்கனி தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம குபேரர் இந்த நெல்லி மரங்களை வளர்த்து அது வந்து செழிப்பாக வளர வளர அவருடைய செல்வமும் சேர ஆரம்பித்தது. அதுவும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். அதனால இந்த நெல்லிக்கனியை வைத்து நம்ம இன்று மாலை தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அளவில்லாத செல்வ வளம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நமக்கு வரும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். இன்று மாலை நேரத்துக்கு மேல 12 மணிக்குள், இரவு 12 மணிக்குள் நீங்க ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் இந்த நெல்லிக்கனி தீபம் தான். இந்த நெல்லிக்கனி தீபத்தை வாரத்துல ஒரு நாள் நீங்க தொடர்ந்து ஏத்திக்கிட்டே வரும்போது நாம் இழந்த பணம் நம்மை தேடி வரும். அதாவது நம்ம வந்து ஏமாந்திருப்போம், நிறைய பேர்கிட்ட ஏமாந்திருப்போம், பணம் வாங்கிட்டு நம்மளுடைய சொத்தை இழந்துட்டு அதை மாதிரிலாம் ஏமாந்திருப்போம். அதை மாதிரி ஏமாற்றப்பட்ட பணம், நகை, இடம், நிலம் அது எல்லாமே உங்ககிட்ட திரும்ப வருவதற்கு இந்த நெல்லிக்கனி தீபத்தை நீங்க ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது.
வாரத்தில் ஒரு நாள்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், அல்லது வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுமாயின் அன்றைய தினம் நீங்கள் இந்த நெல்லிக்கனி தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளையும் லக்ஷ்மி தாயாரையும் ஒன்று சேர வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நெல்லிக்கனி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனி 2 வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஒரு 2-3 சொட்டு தான் விட முடியும். இந்த தீபமே மிஞ்சி போனால் 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் தான் எரியும். அந்த நேரத்தில் நீங்கள் அதன் முன்பு அமர்ந்து வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் மேலும் மேலும் பெருகணும், கடன் அப்படிங்கிற வார்த்தையே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, வறுமை பஞ்சம் அதெல்லாம் அடியோடு நீங்கிடணும், செல்வ செழிப்பு மட்டுமே என் வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. அதை மாதிரி வேண்டிக்கிட்டு இப்போ நான் தரப்போகிற இந்த மந்திரத்தை, மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். ஏகாதசியில் இந்த மந்திரத்தை சொன்னாலே அவ்வளவு கோடி புண்ணியம் நமக்கு ஏற்படும். அந்த மந்திரத்தை முடிந்தவர்கள் 108 முறை இன்று நீங்கள் அதை உச்சரிங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே உட்காந்து செய்யறதுனாலும் செய்யலாம், அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அங்கேயும் போயிட்டு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம தீபத்தை ஏற்றிடலாம். ரொம்ப அழகாக நம்ம நெல்லிக்கனி தீபத்தை இப்போ ஏற்றி வச்சுட்டோங்க. இதே மாதிரியே நீங்களும் ஏற்றி வைங்க. ஸ்டாண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டினாலும் அழகாக அதை நிற்கும். சுற்றியும் வந்து புஷ்பங்களை வச்சு அலங்காரம் பண்ணிவிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. இது எரியக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்தில் நீங்கள் நல்லா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதலை பெருமாள் கிட்டேயும் தாயார்கிட்டையும் சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நெல்லிக்கனி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் நீங்கள் 108 முறை ஏதாவது மாலை, ஜபமாலை இருந்துச்சுன்னா அதை வச்சு கவுண்ட் பண்ணி நீங்கள் அதை சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க அந்த மந்திரத்தையும் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் இன்னைக்கு உச்சரிக்கும் பொழுது அளவில்லாத நன்மைகள் உங்களை வந்து சேருங்க. ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் இன்னைக்கு 108 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. லலிதா அப்படின்னாலே அழகு, அதோட இம் அப்படிங்கிற அந்த எழுத்து சேரும்பொழுது அது நம்ம இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது மூளைக்கு ஒரு நல்ல அதிர்வை தரும். இந்த ஸ்ரீதரம் பாஸ்கரம் லம்போதரம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் நம்மை வந்து எந்தவித கெட்டதும் நம்மை நெருங்காமல் பாதுகாக்கும், நம்முடைய துன்பங்களை எல்லாம் போக்கும், நமக்கு பணவரவை செல்வ செழிப்பை அப்படிங்கிறது ஏற்படுத்தும், கடன் தீரவும் வழி செய்யும். அதனால இந்த சிறப்பான நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நெல்லிக்கனி தீபத்தை ஏற்றி முடிஞ்சா பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி, துளசி மாடம் இருக்கும் பட்சத்தில் ஒரு தீபம் ஏற்றி அதற்கும் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த நெல்லிக்கனிகளை நம்ம அடுத்த நாள் நம்மளே பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.